எண்ணூர் தொழிற்சாலையில் அமோனியம் கசிவு ஏற்பட்ட நிலையில் அங்குள்ள தற்போதைய நிலை குறித்து செய்தியாளர் பாவேந்தனிடம் கேட்கலாம். பாவேந்தன், தற்போது அங்கு எண்ணூர் தொழிற்சாலையில எந்த மாதிரியான சூழல் நிலவிட்டு இருக்குது? இந்த அமோனியம் கசிவினுடைய விளைவாக என்னென்ன மாதிரியான பாதிப்புகளுக்கு மக்கள் உள்ளாயிருக்காங்க? தற்போதைய நிலை என்னவா இருக்கு?
வணக்கம். நேற்று இரவு சரியாக 12 மணி அளவில் இங்கே இருக்கக்கூடிய கோரமண்டல் தொழிற்சாலையில் இருந்து அமோனியா வாயு என்பது கசிவு ஏற்பட்டிருந்தது. இதனால் இப்பகுதியில் இருந்த 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பொதுமக்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. குறிப்பாக நெஞ்செரிச்சல், சளி, மூக்கடைப்பு போன்ற பெரும் பிரச்சனைக்கு உள்ளாயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 பேர் வந்து இப்போ தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. 500க்கும் மேற்பட்டவங்க இப்போது மருத்துவமனையில் சிகிச்சை அளிச்சுக்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இன்று காலையில் இப்பகுதியில் இருக்கக்கூடிய பெருங்குப்பத்தை சார்ந்த பொதுமக்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த கோரமண்டல் நிறுவனம் என்பது எங்கள் மீது ஒரு மனிதாபிமான அடிப்படை கூட செலுத்தவில்லை, இந்த மாதிரி ஒரு கோர விபத்து நடக்க போது எங்களுக்கு ஒரு அபாய ஒலி கூட எழுப்பாமல் எங்களை எச்சரிக்கைப்படுத்தலை அப்படின்ற முறையில் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய முதன்மை வாயுவில் வந்து இது முற்றுகை போராட்டத்தை அறிவிப்பதாக இருந்தாங்க. அங்கே ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டது. அது என்னன்னு இப்போ இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நேற்று என்ன நடந்துச்சு அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் மதன், எண்ணூர் பெரியகுப்பம். நேற்று மணி ஒரு 12 மணி இருக்கும். நம்ம ஊர்லேருந்து ஒரு 10 இளைஞர்கள் வந்து இது போல் எல்லாம் வீட்டில் கதவு தட்டி எல்லாம் எழுந்து வாங்க, அமோனியா இது வெடிஞ்சிருச்சு, டேங்கு வெடிஞ்சிருச்சு, எல்லாம் தட்டுறாங்க. இந்த ஊரில் ஒரு 700 பேர் 800 பேர் இருப்பாங்க, குழந்தை வயசானவங்க எல்லாம் சேர்த்து எல்லோரையும் எழுப்பி எல்லாமே அந்த டைமில் திணறி கிணறி இங்கேருந்து குறைஞ்சது ஒரு 4 கிலோமீட்டர்லேருந்து 5 கிலோமீட்டர் மட்டும் எல்லாம் நடந்தே போனாங்க. பக்கத்தில் கம்பெனி இருந்து ஒரு அபாயம் சங்கு அறிவிக்கலை, ரெண்டாவது ஒரு வண்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணல. பக்கத்தில் அது இப்போ லேட்டாக ஸ்டாப்புங்க வந்து வண்டியில் போகிறாங்க வராங்க. அது இல்லாத 25 பேருக்கு வந்து மைக்கடிச்சு விழுந்து வாந்தி வந்து ரொம்ப முடியாத ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுச்சு. அதில் ஒரு 5 பேர் வந்து ஐசியூ ரூமில் இருக்காங்க. அவங்க என்ன கண்டிஷன் டாக்டர் சொல்லலை, அது போல் கண்டிஷன் இருக்குது. மீன் கடல்லேருந்து மீன் நீட்டுக்கு மீன் ஒதுங்கியிருக்கு. நான் டேங்க்கு அபாயம் தண்ணி லீக் ஆகி அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப வாழ்வாதாரம்லாம் ரொம்ப கெட்டு போய் இதுவாகிடுச்சு. இது வரைக்கும் கம்பெனிலேருந்து இத்தனை மணி மட்டும் இது வரைக்கும் கம்பெனிலேருந்து யாரும் ஒருத்தர் கூட வந்து எங்களை வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எதுவுமே கேட்கல. நாங்கள் கம்பெனியில் இருக்க ஸ்டாப்புங்களை வந்து 2 பக்கமாக கேட்டு வச்சு யாரும் போகாத அளவுக்கு நிறுத்துகிறோம். எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது தெரியல. அது இல்லாத எங்கள் ஊரில் குடிப்பழக்கம் இல்லாதவங்களுக்கு குழந்தை இல்லை. அது காரணம் இந்த கம்பெனி. இந்த ஆசிட்டு அமோனியா இந்த கந்தகம் வர்றதுனால சில பேர் குழந்தை இல்லை, அப்படி இருக்குது. தண்ணி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா வெறும் கந்தகமாக தான் இருக்குது தண்ணியில். அதான் நாங்கள் குடிக்கிறோம். நாங்கள் இருக்கிறது இந்த இடத்துல அதான் குடிக்க முடியும்.
இதே வந்து 98, 98, 96லேயோ ஒரு போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ண சமயத்தில் வந்து 57 பேர் வந்து ஜெயிலில் பிடிச்சிட்டு போனாங்க, வேலூர் ஜெயிலில். அது பிடிச்சின்னு போக சமயம் நாங்கள் இதை போல் வந்து ஆசிட்டு விட்றான் கந்தகன்னு சொல்லி இது பண்ணி கேஸு போட்டு 3 வருஷம் 4 வருஷம் அந்த கேஸு இது பண்ணி ஊர் செலவு பண்ணி எங்களை வெளியேற்றுன்னு வந்தாங்க. அப்போ அந்த கம்பெனிக்காரன் கேஸு போட்டு என்ன சொன்னான்னா, இதெல்லாம் எதுவுமே இல்லை, இந்த கந்தகம் ஃபால்ட் இல்லை, அந்த ஃபால்ட் இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லி கேஸ் போட்டு எங்களை உள்ளே தள்ளி நாங்கள் தண்டனை அனுபவிச்சோம். இப்போது இருக்க இந்த பொதுமக்கள் ஜனத்துக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு இந்த ஃபால்ட்டுன்னு சொல்லி. அப்போது நாங்கள் இந்த போராட்டம் பண்ணோம். பண்ணதுனால எங்களுக்கு அப்போ வந்து தீர்வு கிடைக்கல. அதே கவர்மெண்ட் தான் என்ன பண்ணிச்சு, தீர்வு கிடைக்கல. இப்போ எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும். இருந்த வயசானவங்க குழந்தை குட்டி இன்னமும் வெளியே தான் இருக்காங்க. இப்போ உள்ளே இருக்கவங்களுக்கு உயிர் பாதிப்பா என்னன்னு சுத்தமாக தெரியல. அந்த அளவுக்கு எங்கள் ஊரில் நாங்கள் இருக்கோம். இதுக்கு இன்னமும் கம்பெனிலேருந்து யாருமே வரல, யாருமே வந்து பார்க்கல. நாங்கள் எல்லாமே நாங்கள் இன்னொன்று 2 மணிக்கு 1 மணிக்கு எழுந்து தொழில் கடல் தொழிலுக்கு போகிறோங்க. அந்த டைமில் நாங்கள் ஒட்டு மொத்தமாக போயிருந்தோன்னா எங்கள் ஊரில் குழந்தை குட்டி வயசானவங்கன்னு சொல்லி குறைஞ்சது 500 பேர் இறந்துருப்பாங்க. ஒரு இந்தியா மேப் படத்துலேயே பெருகுப்போன்னு ஒன்று இருக்காது, அதை போல் ஆயிருக்கும். ஏதோ எங்கள் ஊரில் அந்த டைமில் அந்த நெடி இது பண்ணி எங்கள் ஊரில் ஒரு இளைஞருங்க வந்து கதவு தட்டி கதவு தட்டி ஏதோ பண்ணி எங்களை காப்பாற்றினாங்க. எங்கள் ஊர் நாங்களே தான் காப்பாற்றிக்கிட்டோம். ஒரு கம்பெனிக்காரன் எதுவுமே கொஞ்சம் கூட வரல.
எண்ணூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், அந்த தொழிற்சாலைகளிலிருந்து எண்ணெய் கழிவு வெளியேற்றிருந்தாங்க. இப்போ இந்த தொழிற்சாலையிலிருந்து அமோனியா வாயு வெளியேற்றப்பட்டிருந்தது. அந்த சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடிய மக்களோட இயல்பு வாழ்க்கை என்பது பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த அமோனியா குழாய் என்பது 30 ஆண்டு கால பழமை வாய்ந்ததாக இருக்கிறது. அடிக்கடி அங்கே பழுது ஏற்படும் போதெல்லாம் அங்கே அந்த பேட்ச் ஒர்க் செஞ்சு அதன் பிறகு அங்கே அந்த பணி செய்யப்பட்டு வருவதாக கூறப்பட்டிருந்தது. இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அதுதான் மிகப்பெரிய அமோனியா சேமிப்பு கலனாக இருக்கிறது. அந்த கலனில் தான் இங்கே கடற்கரையிலிருந்து கடலிலிருந்து கப்பல் மூலியமாக கொண்டு வரப்பட்ட அமோனியா என்பது அந்த அமோனியா குழாயின் மூலமாக அமோனியா வாயு வந்து அங்கே செலுத்தப்படும். அங்கிருந்து இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் பயன்படுத்தப்படுவது வழக்கம். இப்போ நேற்று 12 மணி அளவில் இந்த அமோனியா வாயு வெளியேற்றியதனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு 6-7 கிராமங்கள் இருக்கக்கூடிய பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு புறம் இருக்க, இந்த அமோனியா வாயு என்பது இங்கே இருக்கக்கூடிய உப்பு நீர் கலந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய இந்த கடற்கரையில் ஒரு நாட்டிகளுக்கு மேலே ஒரு நாட்டிகளுக்குள்ள எந்த ஒரு மீன் வகையும் இல்லை அப்படின்ற ஒரு சோகமான சூழ்நிலை இப்போ காணப்படுகிறது. இவர்களோ இப்போ அந்த சம்பவத்தின் போது இங்கிருந்த இளைஞர்கள் அவங்கவங்களை எப்படி மீட்டுக்கிட்டாங்க, அது கொஞ்சம் கேட்டுக்கலாம்.
சம்பவம் நடக்கும்போது வீட்டில் தூங்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்க அம்மா உடம்பு சரியாமல் எழுந்து என்னால் மூச்சு விட முடியலப்பா, மூச்சு ரொம்ப திணறுது, ஆஸ்பத்திரி போகணும். ஸோ சொல்லும்போது நான் எழுந்து ஓடியாடுறேன். வெளியே வந்தோன்னா இந்த புகை ஸ்மெல்லு தான் வருது. இப்போ நார்மலாக மழை டைமில் புகை விடுவாங்க, விடுறது வழக்கம். அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒரு 5 பேர் பசங்க போயிட்டு சொன்னோன்னே நிறுத்திடுவாங்க. அதுதான் நாங்கள் வந்து எப்பவுமே பண்ணுறது, அதுதான் நடக்குது இவங்க பண்ணுறது. நான் எதாச்சியாக வெளியே வரும்போது தான் பசங்களாம் வந்து எல்லா வீட்டு கதவும் தட்டுறாங்க. தட்டிட்டு இந்த அமோனியா லீக் ஆகிடுச்சு, ஊரில் யாரும் இருக்க தேவையில்ல. அப்போ அம்மாவுக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்க தான் ரொம்ப முடியாமல் போயிட்டாங்க. முடியாமல் போகும்போது எல்லாரையும் தூக்கி தூக்கி ஓடுறோம். ஒரு வண்டி இல்லை, எதுவுமே இல்லை, பசங்களே இல்லைனாக்கா ஏகப்பட்ட பேர் உயிர் சேதம் தான் நடந்திருக்கும். பசங்க முழுக்க முழுக்க பசங்க தான் காரணம். பசங்க வண்டி ஒரு ஒரு வீட்டில் வண்டி இருந்ததுனால ஒரு ஒரு வண்டியில் 2 பேர் 3 பேர் 4 பேர் மொத்த மொத்தமாக. அதுக்கப்புறமா தான் வருது போலீஸு, இந்த ஆம்புலன்ஸு வந்தது. மற்றபடி.
இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, இங்கே 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இந்த தொழிற்சாலையில் இயக்கப்படுது. இருந்தாலும் மனிதாபிமான அடிப்படையில் இப்படி ஒரு சூழ்நிலை இங்கே நடந்தும் அபாய ஒளி ஏற்படுத்தப்படலை. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதற்காக அவங்க எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை. தங்களுக்கிட்ட இருந்த வாகனத்தின் மூலமாக அவர்கள் அவர்களோட உயிரை காப்பாற்றுவதற்காக சிறியவர்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஓடி இருக்காங்க. இதை பார்த்து பக்கத்து கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிக்க முற்பட்டும் போது இது மாதிரி அமோனியா வாயு வெளியேற்றி இருக்காங்க, இதனால் தன்னை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னது அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு 4-5 கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்கள் அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காண்டி சென்றிருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.